Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல், இந்த சீரியலில் ரீசெண்டாக ஒரு replacement நடந்திருக்கு. அதை பற்றி நம்மளோட பிரவீன் சார் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் அஃபிஷியலாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. இந்த போ ஸ்டோரியை வந்து நம்ம பிரவீன் சார் போஸ்ட் பண்ண உடனே நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னென்னா, வெண்ணிலா ரீப்ளேஸ்மெண்ட்டா, அப்போ வெண்ணிலாக்கு இந்த மந்த்தே வந்து எண்டு கார்டு வந்துருமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு சில கேள்விகள் கேட்டுருந்தீங்க. ஆக்சுவலாக இது வெண்ணிலாவோட replacement கிடையாது, வேற ஒருத்தவங்க வந்து replacement ஆகியிருக்காங்க. யார் அவங்க என்ன அப்படிங்கிறத பற்றி அப்கமிங்கில் நான் சொல்கிறேன் கண்டிப்பாக. அது யார் replacement பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு இன்னும் கன்ஃபியூஷனாக இருக்குது. அதனால தான் வந்து அதை பற்றின அப்டேட் வந்து கொடுக்கல. நிறைய பேர் கேட்ட கேள்வி யார் replacement. அது மட்டும் கிடையாது, வெண்ணிலா replacement அப்படின்னா இந்த அளவுக்கு மெனக்கிட்டு ஒரு ஸ்டோரி வந்து போடுவாரா அப்படின்னு தெரியல நம்ம டேரக்டர். ஏன்னா மகாநதி பொறுத்த வரைக்கும் அவருக்கு ரொம்பவே க்ளோஸ் டு ஹார்ட் அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு ஸ்பெஷலாக ட்ரீட் பண்ணுற ஒரு சீரியல் அவர். ஏன்னா ரசிகர்கள் அவ்வளோ பேர் வந்து அதை விரும்பி பார்க்கறதுனால அவங்களுக்கான ஒரு ஹிண்ட்டாக தான் வந்து இதை கொடுத்துருக்காரு. Replacement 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 என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, பட் I cannot avoid அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருக்காங்க மகாநதி அப்படின்னு சொல்லி. மகாநதியில் தான் இந்த replacement வந்திருக்கு அப்படிங்கிறத அஃபிஷியலாக வந்து சொல்லிட்டாரு. இந்த ரீப்ளேஸ்மெண்ட்டை அவாய்ட் பண்ண முடியலை அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காரு. அப்போ வந்து தவிர்க்க முடியாத காரணம் இருக்குது, அது ஒரு மெயின் ரீசனாக வந்து இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த ஸ்டோரி வந்து நல்லாவே தெரியுது, முக்கியமான ஒரு கதாபாத்திரம் தான் replacement அப்படின்னு சொல்லி. ஷியோராக நெக்ஸ்ட் வீடியோவில் யார் அந்த replacement அப்படிங்கிறத பற்றி அப்டேட் பண்ணுறேன். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.